வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தாங்க. மொத்தம் நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கருங்க. ரெண்டரை ஏக்கர் ஃபுல்லாகவேவும் விவசாய நிலம். ஏற்கனவே விவசாயம் பண்ண நிலம் தாங்க. இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தென்னை மரம் வச்சுருந்தாங்க. தென்னை மர தோப்பாக இருந்தது தான் இது. அப்புறம் பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்லி பாகப்பிரிவினை பிரித்த பின்னாடி தோட்டம் வந்து இப்போதைக்கு சும்மா தாங்க இருக்குது. நீங்கள் நிலத்தை பார்க்கலாம், அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா சமதளமாக இருக்கும். சரியாக பராமரிப்பு இல்லாதனால இந்த மரங்களெல்லாம் வளர்ந்து நிற்கிது. ஏற்கனவேவும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு சிமெண்ட்டு குழா பதிச்சிருப்பாங்க. சிமெண்ட்டு குழா பதிச்சு ஹைட்டாக தொட்டி கட்டி அதிலேருந்து வாட்ரு விட்டு அது மூலிமா தோட்டம் ஃபுல்லாக நீர் பாய்ச்சிட்ருப்பாங்க. இது ஆல்ரெடி இதில் நீர் பாய்ச்சினவங்கள இல்லைன்னா இந்த மாதிரி.